திருகோணமலை கன்னியாய் வெந்நீரூற்றுக்கு நாங்கள் சென்றிருக்கின்றோம். அந்த கன்னியாய் வெந்நீரூற்று அந்த சற்று அந்த வெந்நீரூற்றுக்கு சற்று முன்பாக வாகனங்கள் நிறுத்தப்பட்டு அதன் பின்னர் ஒரு வழி பாதையினூடாக அந்த வெந்நீரூற்றுக்கு நாங்கள் செல்கின்றோம். அந்த பாதையின் இருமருங்கிலும் கடைகள் அழகாக வியாபாரத்துக்காக மக்களால் நடத்தப்படுகின்றது. அந்த கடைகளில் உள்ளூர் உற்பத்திகள் மற்றும் உள்ளூர் உற்பத்தி மற்றும் உள்ளூர் பனை பனை பனம் பழம் பனங்காய் மற்றது இப்போ நொங்கு என்பன அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை நாங்கள் வாங்கலாம். எனவே இது ஒரு தமிழருடைய பாரம்பரியமான பிரதேசம். அது ஒரு ஐதீக நூல்களிலும் வரலாற்றுகளிலும் காணப்படுகின்றது. தற்பொழுது இது சிங்களவர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இங்கே தமிழர்களுடைய வரலாறு திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஏழு நீரூற்று கிணற்றுக்கும் ஒரு வரலாறு இருக்கின்றது. அதாவது ராவணன் தன்னுடைய தாய் நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற போது இங்குள்ள ஒரு சிவலிங்கத்தை பார்த்து அந்த சிவலிங்கத்தை அகழ்ந்து செல்வதற்காக முயற்சி செய்த போது அந்த மலை இடுக்கினுள் அவன் சிவபெருமானால் மிதிக்கப்பட்டு அந்த மயக்கமடைந்து கிடந்ததாக கூறப்படுகின்றது. அப்போது இந்த செய்தியை கேட்டு தாய் இறந்ததாகவும் அதன் பின்னர் அந்த சிவபெருமான் அவருக்கு அருள் புரிந்ததாகவும் அதன் பின்னர் தாய் இறந்த போது தாயினுடைய மரண கிரிகைகளை செய்வதற்காக மீண்டும் இவ்விடத்திற்கு வந்த போது கிருஷ்ணர் என்கின்ற எங்கள் எங்கள் சைவ சமயத்தினுடைய கிருஷ்ணர் என்கின்ற கடவுள் பிராமணர் வடிவத்தில் வந்து அவனுக்கு அந்த சமய கிரியைகளை, அதாவது அவன் தாயினுடைய இறுதி கிரியைகளை செய்வதற்கு தன்னுடைய அந்த பிராமணர் உருவத்தில் வந்த தன்னுடைய தடிகளால் ஏழு இடத்தில் ஊன்றி ஏழு சுடு நீர் கிணறுகளை உருவாக்கி அதன் பிறர் அதன் பயனாக ஏழு நீர் கிணற்றில் இருந்தும் நீரை அள்ளி அந்த இறுதி கிரியைகளை செய்ததாக ஒரு வரலாறு இருக்கின்றது. இந்த கோயிலின் பின்பகுதியில் ராவணனுடைய சிலை, மிகப்பெரிய ஒரு சிலை இருக்கின்றது. அந்த சிலை தற்போது பார்க்கிறதுக்கு பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. இதுவும் ஒரு சிங்கள ஆதிக்கத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் கருதப்படுகின்றது.
இதுல இல்லம்மா, அங்க குத்த போவாங்க.
அந்த செய்தி கேட்டோடனே கவலை வருந்தானே, அந்த ஒவ்வொரு கவலையின் வெளிப்பாடாக தான் இந்த இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஆள் ஒரு ஆளை பிரிந்தா மனம் எப்படி கொதிக்குமோ அதே மாதிரி ஒரு கட்டி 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 தான் இந்த திருகோணமலையிலையும் என்ன செய்யப்பட்டது, சிவனாலயம் வந்து அமைக்கப்பட்டது. இதுவும் ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு சிவனாலயமா இருக்கு. சரிதானே? அப்ப இப்ப ரெண்டாவது நாள்
ඉතින් මේ එක එක ස්වාමින් වහන්සේලා සිද්ධ කරන්නේ තම තමන්ට පුළුවන් දක්ෂකම්.
டீச்சர் வாங்க போய் டீச்சர்ஸ் எல்லாம் போய் நில்லுங்க. சரியா?
இதற்கா எடுங்க,
அட அங்காடி நீ போகிற.
இதற்கா இருக்க எடுத்துடுங்க. அப்படி அப்படி தான் பிடிச்செடுங்க. வீடியோ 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 மட்டும் அப்படி அப்படி ஒன்றும் செய்யணும். அப்படி இப்படி பார் பார் பார். சரியா? இதில் ரெண்டு, இது ஒன்று, இதில் நாலு, அப்போ ஏழு கிணறு. இதில் நாலு கிணறு, இது ஒன்று, இதில் ரெண்டு, நாலு ரெண்டு மாறு ஒன்று ஏழு கிணறு.